பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 10. பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நடவும் இன்று நான் உன்னை மக்களினங்கள் மேலும் அரசுகள் மேலும் பொறுப்பாளராக ஏற்படுத்தியுள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதல் நாட்குள் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை, ஆனால் இன்று நீங்களும் நானும் உயிரோடு இந்த உலகத்தில் இருப்பது அவருடைய அருளாலும் அவருடைய இரக்கமும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் குருத்துவ ஆசி மொழியோடு ஆண்டவருடைய பெயரால் நான் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாகவும் நீங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் உங்கள் பிள்ளைகளோடு வாழும்படியாகவும் நான் ஆண்டவரிடம் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எனவே கவனமாக ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டு முடிந்தால் அதை எழுதி வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க இறை வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களோடு கடந்து வருவார். ஆண்டவருடைய பிரசன்னம் அப்படியே உங்களை நிரப்பும். அவருடைய மகிமையை நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே தரிசனங்களை உங்களுக்கு கொடுப்பார். வான தூதர்கள் உங்களோடு நடந்து வருவதை உங்களால் பார்க்க முடியும். அநேக புனிதர்களுக்கு அந்த அனுபவம் இருந்து இருக்கின்றது. எனவேதான் இந்த உலகத்திலே புனித தன்மையோடு இருந்தவர்களை திருச்சபை புனிதர்களாக மாற்றியிருக்கின்றது. அதே போல் புனித தன்மையில் வாழ்ந்தவர்கள்தான் அவர்களுடைய உடலை அடக்கம் செய்த பிறகும் அது அழியாமல் இன்றும் இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதே போல் நாமும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே அவர் உங்களையும் என்னையும் பார்த்து ஒரு வாக்குத்தத்த செய்தியாக அந்த நேரத்தில் சொல்லுகின்றார். அரசுகளின் மேல் உங்களை பொறுப்பாளராக மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அரசுகள் மேல் என்றால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உங்களுக்கு மேலே இருக்கிறவர்களை அப்புறப்படுத்தி அந்த இடத்திலே உங்களை பொறுப்பாளராக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அரசுகளை மாற்றி மாற்று அரசுகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். இந்த வார்த்தை தான் அவர் எரேமியா தீர்க்கதரிசிக்கு தீர்க்க தரிசன வார்த்தையாக கொடுக்கின்றார். நான் உன்னிடம் யாரிடம் போய் நான் பேசச் சொல்கிறேனோ அவர்களோடு பேஸ், தைரியமாக அவர்களோடு போய் என்னுடைய வார்த்தைகளை நீ சொல்ல வேண்டும். நீ அவர்களோடு கூட நடந்து அவர்கள் செய்த பாவங்களை நீர் கண்டித்து தண்டித்து இது ஆண்டவருடைய வார்த்தை என்று சொல்ல வேண்டும் என்று அவர் அவரோடு பேசியபடினால் அவர் போய் எல்லா அரசுகளிடம் அந்த வார்த்தைகளை சொன்னார். யாருமே அதை காது கொடுத்து கேட்கவில்லை. அநேக அரசுகள் கவிழ்ந்தன. எனவே உங்களுடைய ஒவ்வொரு ஜெபத்திற்கும் இந்த மாதத்திலே ஆண்டவர் பதில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். சிறிய பொறுப்புகளாய் இருக்கலாம், பெரிய பொறுப்புகளாய் இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகளாய் இருக்கலாம். எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வாலாக்காமல் தலையாக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அபிரகாமோடு ஆண்டவர் பேசுகின்றார். அபிரகாமோடு அவர் பேசும் பொழுது அவர் இவ்வாறு சொல்லுகின்றார். தொடக்க நூல் 15வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில், அப்ராம் அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று ஆண்டவர் பேசிவிட்டார். பாருங்கள், அபிரகாம் அந்த வார்த்தைகளை குறித்து அவர் யோசிக்கவில்லை. ஆண்டவர் என்னோடு பேசுகிறார் என்பதை உணர்ந்து ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி தான் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்டையும் வீட்டையும் உறவினர்களையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரோடு நடந்தார். மிகவும் கவனமாக நீங்கள் கேட்க வேண்டும். எவ்வாறு யோனாக்கு ஆண்டவரோடு நடந்தாரோ அதே போல் அபிரகாமும் கூட நடந்தார். எப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் தெரியுமா? அவருக்கு 99 வயது ஆகும் பொழுது ஈசாக்கை, ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். அவர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா, என்னுடைய தலைமுறை இதோடு அழிந்து போய்விடுமாம் என்பதை கூட அவர் நினைத்திருக்கலாம். 99 வயதில் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்த தெய்வம் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார் அல்லவா? அதே தெய்வத்தை தானே நீங்கள் வழிபட்டு கொண்டு இருக்கிறீர்கள், அதே தெய்வத்தை தானே நற்கருணையில் நீங்கள் வாங்குகிறீர்கள், அதே தெய்வத்திற்கு தானே நீங்கள் ஆராதனை செலுத்துகிறீர்கள், அதே தெய்வத்திற்கு தானே நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள், அதே தெய்வத்தை தானே வழிபடுவதற்கு திருத்தலங்களுக்கு நீங்கள் செல்கிறீர்கள். அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை கைவிட மாட்டார். அன்பார்ந்தவர்களே, தானியேலுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள்.
அவர் ஒரு 400 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் இருந்து வருகின்றார். ஒரு இடத்தில் அவரை அடிமையாக கொண்டு வருகிறார்கள். பார்வோனுடைய பிடியில் அவர் இருக்கின்றார். நெபுகத்நேசர் அங்கு ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர் ஒதுக்கிவிட்டு ஆண்டவருடைய காரியம் என்ன என்பதை கருத்தாய் இருந்து ஒவ்வொரு நாளும் 3 வேளையும் ஜெபிக்கக்கூடியவராய் இருந்தார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி தீட்டான உணவை கூட அவர் உண்டவில்லை என்று அவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. அதே ஆண்டவர் தாமே அவரோடு கூட இருந்தபடியினால் அந்த இடத்திலே அவரை எல்லோருக்கும் ஒரு அதிகாரியாக அந்த அரசர் உயர்த்தினார். புற இன மக்கள் நடுவிலே ஒரு அரசு பொறுப்புகளில் இருந்தவர், பிற தெய்வத்தை வணங்கி கொண்டு இருந்தவர், பெரிய பொறுப்புகளை அவருக்கு கொடுத்தார். சிங்கங்களின் குகைக்குள் போட்ட பொழுதும் சிங்கங்களுடைய வாய்களை கட்டி பாதுகாத்த தெய்வம் உங்களுக்கு எதிராய் எழுந்து வரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நாவையும் அவர் கட்டுவார் அல்லவா? இந்த மாதத்தில் இதுவரை நீங்கள் சோதனையோடும் வேதனையோடும் இருக்கலாம். எனக்கு எதிராக பேசிவிட்டார்களே, எனக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்களே, இனி நான் என்ன செய்வேன் என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் ஒரு வாக்கு கொடுக்கிறார் பாருங்கள். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது இறை வார்த்தை, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். பாருங்கள், ஒரு முறை ஆண்டவர் நீங்கள் செல்லக்கூடிய பாதைகளை செம்மையாக்கி விட்டார் என்றால் உங்களுக்கு எப்பொழுதுமே ஏர்முகமாகத்தான் இருக்கும். ஆண்டவரை நோக்கி நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை வழிநடத்துவதை உங்களால் பார்க்க முடியும். ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்தபடியினால் செல்கின்ற இடமெல்லாம் வெற்றி பெற்றார். ஆண்டவர் சிம்சோனோடு கூட இருந்தபடியினால் எல்லோரையும், மிதியானியர்கள் எல்லோரையும் வென்றார். சிம்சோன் பாவம் செய்த பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அவரை விட்டு போய்விட்டது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வோம். நாம் தவறி விழுந்தாலும் எழுந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய நம்மையே பழக்கிக் கொள்வோம். பாவங்களை அறிக்கையிடுவோம், குற்றங்களை அறிக்கையிடுவோம். பாம்பை கண்டு ஓடுவதைப் போல் பாவத்தை கண்டு ஓடுவோம். குற்றம் புரியாதபடி இந்த உலகத்தில் வாழ்வோம். ஆண்டவர் தாமே அபிரகாமுக்கு கேடயமாக இருந்தவர், அவருக்கு கைமாறு கிடைக்கும் என்று சொன்னவர் உங்களுக்கும் சொல்லுகின்றார். உங்களை ஒரு பொறுப்பாளராக நியமிக்க, உங்களை ஒரு சாட்சியாக நிறுத்த ஆண்டவர் இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே விசுவாசத்தோடு என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களா? நாம் இப்பொழுது செபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த மாதத்தில் செய்த பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அப்புறப்படுத்தி உமது பிள்ளையாக உமது மகனாக மாற நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த மாதத்தை நீர் எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றீர். இந்த நாட்களிலே நாங்கள் எதை செய்தாலும் உம்மை மனதில் வைத்து செய்யவும், ஆண்டவரே உமது வழியில் நடக்கவும், பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு செயல்படக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அநேக நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே பயத்தின் ஆவி ஆட்கொண்டு இருந்தது. நீர் அபிரகாமுக்கு கட்டளையிட்டதை போல், அபிரகாமோடு பேசியதை போல் எங்களோடு நீர் பேசியிருக்கின்றீர். நான் உனக்கு கேடயமாக இருப்பேன் என்று ஆண்டவரே நீர் எங்களுக்கு கேடயமாய் இருக்கும் பொழுது எந்த ஒரு தீய சக்திகளும் எங்களை தொட முடியாது, எந்த ஒரு மனிதனும் எங்களுக்கு எதிராக இருக்க முடியாது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. பெரிய பெரிய காரியங்களை எங்களுடைய குடும்பத்தில் செய்யும், குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. இந்த மாதம் முழுவதும் என் ஆண்டவரோடு நடந்து ஒரு சாட்சியாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான மாதத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த மாதத்தை கொடுத்திருக்கின்றார். மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்போம். மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.